பிரபல யூடியூப் ஜோடிகளான பரிதாபங்கள் குழுவினர் Gopi மற்றும் Sudhakar சமீபத்தில் வெளியிட்ட Society Paavangal வீடியோவால் கடுமையான சர்ச்சையில் சிக்கியுள்ளனர். சமுதாயத்தில் சாதி பெருமை மற்றும் பாகுபாடுகளை விமர்சிக்க வேண்டி உருவாக்கப்பட்ட இந்த வீடியோவில் மிளகாய் தூள் தூவி பின் கொலை செய்வது, சாதி பெருமைக்காக இளைஞர்கள் உயிரிழப்பது வீரம் அல்ல போன்ற வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த வசனங்கள் கடந்த ஜூலை 27ஆம் தேதி திருநெல்வேலியில் நிகழ்ந்த இளைஞர் கவின் கொலை சம்பவத்தை நினைவூட்டும் வகையில் இருந்ததாக கூறி 30க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் மற்றும் சில சமூக குழுக்கள் Gopi சுதாகருக்கு எதிராக கோயம்புத்தூர் காவல் ஆணையரிடம் புகார் செய்துள்ளன. அத்துடன் திரைப்பட தயாரிப்பாளர் AM Chowdhury ஆகியோர் இந்த விவகாரத்தில் ஆவேசமான கருத்து தெரிவித்து இவர்கள் நாய்கள் போல நடந்து கொள்கிறார்கள் என கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளார்.